பிரபல நகைச்சுவை நடிகரும் பல முன்னணி நடிகர்களுடன் நடித்தவருமான திரு ரோபோ சங்கர் அவர்கள் காலமானார். அவருக்கு பாதித்த நோய் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? மஞ்சக்காமாலை நோய். இது பில்ருபன் அப்படிங்கிற ஒரு நச்சு பொருள் அதிகமாக தேங்குவது தான் காரணம். இது மூன்று வகைகளில் ஏற்படும். எப்படி என்றால், ஒன்று கல்லீரலினால் இந்த பாதிப்பு ஏற்படும். இரண்டாவது பித்தப்பை பிரச்சனை இருந்தாலும் இது ஏற்படும். சிவப்பு அணுக்கள் அதிகமாக சிதைந்து போனாலும் இந்த பாதிப்பு ஏற்படும். திரு மறைந்த ரோபோ சங்கர் அவர்களுக்கு கல்லீரலினால் பாதிப்பு ஏற்பட்டது. அதனாலேயே அவர் இறப்பை எய்தினார் என்பதை அறிந்து கொண்டு, மேலும் நகைச்சுவை நடிகர் மறைந்த ரோபோ சங்கர் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.